வெண்ணெய் பால் செய்வது எப்படி? இதற்கு தேவையான பொருட்கள்: தயிர், எலுமிச்சை சாறு, இஞ்சி, கறிவேப்பிலை, சீரகம், பெருங்காயத்தூள், உப்பு, கொத்தமல்லி. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம எடுத்திருந்த தயிர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லெமன் சாறை வடிகட்டி லெமன் சாறையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா கொஞ்சம் மறுபடியும் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலி எடுத்து எண்ணெய் ஊற்றி கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அது ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சாறை எடுத்து இதில் ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விடலாம். நம்ம புதினாக்கு பதிலாக கொத்தமல்லி இலை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான வெண்ணெய் பால் ரெடி. இதில் கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் டி இருக்குது. குடல் அலர்ஜியை போக்கும், எலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.